பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம், பவானி வட்டம், ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. மஞ்சளினுடைய ரேட்டு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. அதனால அதை விளைவிக்கக்கூடிய விவசாயிகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாகிட்டு இருக்கு. அப்படி எண்ணக்கூடிய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நேரா போறாங்க, விதை மஞ்சளை வாங்குறாங்க, அப்படியே காட்டுக்குள்ள போட்டு நடவை பண்ணிடுறாங்க. அது தவறான முறை. ஏன் அப்படின்னா, ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 1 டன் வரலும் விதை மஞ்சள் தேவைப்படும். ஒரு டன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா வரலும் செலவு பண்ணி நடவு பண்றாங்க. அப்படி நடவு பண்ணும்போது வாங்கிட்டு வரக்கூடிய மஞ்சள்ல ஒரு சின்ன சின்னதா அழுகல் இருக்கும், அது கண்ணுக்கு தெரியாது. சின்ன சின்னதா தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் இருக்கும். இதை அப்படியே நம்ம நடவு பண்ணும்போது அப்படியே நாளடைவுல அது பெருக ஆரம்பிக்கும். பெருகி அழுகலை ஏற்படுத்திரும். இந்த அழுகல் கண்ணுக்கு தெரியுமானா நிச்சயமா தெரியாது. செடி பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமா இருக்கும். அறுவடை பண்ணி மஞ்சளை வெட்டும் போதுதான் இந்த மஞ்சள் முக்கால் திட்டம் தின்னு அழுகி இருக்கும். இது எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதான் இந்த பதிவு. இதை நம்ம முழுமையா கட்டுப்படுத்துறதுக்கு விதை நேர்த்தி செய்யணும். விதை நேர்த்தினா என்ன அப்படின்னா, சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி இந்த ரெண்டையும் தண்ணிக்குள்ள கொட்டிடணும். தண்ணிக்குள்ள கொட்டிட்டு இந்த மஞ்சளை வாங்கிட்டு வந்த விதை மஞ்சளை எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டு மறுபடியும் நிழல்ல வச்சுட்டு நடவு பண்ணணும் அப்படின்னா, இந்த மஞ்சள்ல இருக்கக்கூடிய தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் சுத்தமா அழிக்கப்பட்டு உங்க மஞ்சள் சுத்தம் செய்யப்படும். அப்படி சுத்தம் செஞ்ச மஞ்சளை மண்ணுக்குள்ள போட்டு நடவு பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட், எந்த அழுகலுமே வராம உங்க மஞ்சள் நல்லா பாதுகாக்கப்படும். அதனாலதான் இந்த விதை நேர்த்தியை செய்ய சொல்றோம். ஒரு சின்ன கதையை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். 50,000 ரூபா கொடுத்து ஒரு விவசாயி மாடு வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கு ஒரு 50 ரூபா கொடுத்து மூக்கணாங்கவுறு வாங்குறதுக்கு கஞ்சத்தனப்பட்டுட்டு அப்படியே இருக்கிற மூக்கணாங்கவுறுல கட்டி விட்டுருவாங்க. அந்த மாடு அத்துட்டு ஓடி போயிடும். 50,000 ரூபா அந்த விவசாயிக்கு நஷ்டம் ஏற்படும். அதே மாதிரிதான் 50,000 ரூபா கொடுத்து விதை மஞ்சள் நிறைய பேர் வாங்கிட்டு வர்றாங்க. இந்த 500 ரூபாய்க்கு சூடோமோனஸ் விரிடியை வாங்கி நனைச்சு நடுறதுக்கு சோம்பேறித்தனமோ கஞ்சத்தனமோ பட்டுட்டு விட்டுறாங்க. அப்படி விடும்போது அந்த மஞ்சள் ஃபுல்லாவே அழுகி நாசமா போயிருது. தயவு செய்து நீங்க மஞ்சள் நடுறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தி பண்ணித்தான் நடணும். அதை எப்படி பண்றது அப்படிங்கிறத, 1 டன் மஞ்சளை விதை நேர்த்தி பண்றது 2 கிலோ சூடோமோனஸ் எடுத்துக்கங்க, 2 கிலோ ட்ரைகோடர்மா விரிடியை எடுத்துக்கங்க. எடுத்துட்டு மஞ்சள் அண்டா ஒண்ணுல தண்ணி ஃபுல்லா நப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி வச்சுட்டு இந்த சூடோமோனஸ் விரிடியும் இதுக்குள்ள கொட்டி விட்டுருங்க. கொட்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு அரிசி கஞ்சியை இதுக்குள்ள ஆற வச்சு ஊத்திடுங்க. அப்படி ஆற வச்சு ஊற்றும் போது இந்த தண்ணி வந்து மஞ்சளோட ஒட்டிக்கும். அதுக்காகத்தான் நம்ம அரிசி கஞ்சியை ஊற்ற சொல்றோம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி வைத்திருக்கிற தண்ணியில நம்ம இந்த மஞ்சளை எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் வாங்க, அப்படியே இதை வந்து உள்ள போட்டு இப்படி வெளியே எடுத்து நிழல்ல வச்சுட்டு நீங்க நடவு பண்ணீங்க அப்படின்னா இந்த மஞ்சள்ல இருக்கக்கூடிய அழுகல், தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் எல்லாமே சுத்தம் செய்யப்பட்டுரும். சுத்தமான மஞ்சளை கொண்டு போய் நீங்க மண்ணில் போட்டீங்கன்னா ஆரோக்கியமான செடி வரும். ஒரு சிலர் கேட்கலாம், நான் ஒரு 5 ஏக்கரா நடவு பண்றேன், 5 டன்னை நம்ம எடுத்து உள்ள போட்டு நனைச்சு நடுறதுக்கு எனக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கு, அதுக்கு ஏதாவது சுலபமான வழி இருக்கா அப்படின்னு விவசாயிகள் கேட்கலாம். அதுக்கு ஒரு சின்ன வழியை நான் சொல்லித்தரேன். நம்ம அதே மாதிரி தான் கொஞ்சம் க்ளோஸ் வாங்க, அதே மாதிரி தான் இந்த ட்ரம்மில் தண்ணி எடுத்துக்கங்க, சூடோமோனாஸ் விரிடி அரிசி கஞ்சி ஊற்றி கலக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பக்கத்தில் விதைக்க போகிற மஞ்சளை இப்படி கொஞ்சம் பரவலாக பண்ணிவிட்டு ஒரு குடத்தை எடுத்து இப்படியே மெதுவாக ஊற்றி விட்டுருங்க. முழுசாக அந்த மஞ்சள் நனையிற மாதிரி நிழல்ல ஊற்றி வச்சிட்டிங்கனாவே போதும். இந்த பூஞ்சானம் முழுசாக நனையணும். எடுத்து உள்ளே போட்டு நனைக்கிறதா சிறந்த முறை. ஒருவேளை என்னால் ஆள் பத்தலை அப்படின்னா இதே தண்ணி எடுத்து அப்படியே மேலே ஊற்றி விட்டீங்கன்னாவே போதுமானது. விவசாயிகள் மஞ்சளை நடவு பண்றதுக்கு முன்னாடி சிரமம் பார்க்காம இந்த மாதிரி விதை நேர்த்தி பண்ணி நடங்க. சூடோமோனஸினுடைய விலை 135 ரூபா பவுடர், விரிடியினுடைய விலையும் 135 ரூபா. இதுக்கு திரவ வடிவில் லிக்விடா நீங்க வாங்கி ஊத்துவானுங்கிற அவசியம் இல்லை. குறைஞ்ச செலவுல 135 ரூபாய்க்கு சூடோமோனஸ், 135 ரூபாய்க்கு விரிடி, இந்த ரெண்டையும் வாங்கி இப்படி தண்ணிக்குள்ள கலந்து இப்படி பண்ணீங்கன்னாவே போதும். இது வந்து எங்க கிடைக்குன்னு குழப்பிக்க தேவை. எல்லா இடத்துலையும் இந்த சூடோமோனஸ் விரிடிங்கிறது சாதாரணமா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இன்னும் சொல்றேன், தோட்டக்கலை துறையில மானியத்துல கூட தர்றாங்க. தயவு செய்து தோட்டக்கலை துறையில போய் நீங்க கேட்டீங்கன்னாவே இந்த சூடோமோனாஸ் விரிடியை வாங்கிட்டு விதை நேர்த்தி பண்ணி நடவு பண்ணீங்கன்னா நல்ல மஞ்சளை விளைச்சலை எடுக்கலாங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை, தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இருக்கு. நன்றி.